வணக்கம் நண்பர்களே, நான் Vastu Engineer Krishnarajan. தகுதியற்ற வரைபடங்கள் வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய வரைபடம் ஒரு கிழக்கு பார்த்த சைட்டு 44க்கு 30 அளவுள்ள இடத்துல 2 பெட்ரூம் வைத்து கொடுக்கப்பட்டுள்ள வரைபடத்தில் தான் இருக்கக்கூடிய நிறைகளையும் குறைகளையும் பார்க்க இருக்கோம். இந்த பிளானில் பக்கம் போல் எல்லாரும் செய்யக்கூடிய தவறு தான் இவங்களும் செய்திருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வடகிழக்கில் ஒரு வெட்டுப்பட்ட அமைப்பில் ஒரு பெரிய போர்ட்டிகோ போட்டிருக்காங்க. ஸோ அதோடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது 18க்கு 14 அடி அளவில் ஒரு பெரிய போர்ட்டிகோ போட்டிருக்காங்க. ஸோ முன்னாடி ஒரு காம்பவுண்ட் சுவரோட சேர்த்து ஒரு மெயின் கேட்டும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ மெயின் கேட் வரைக்குமே போர்ட்டிகோ இருக்குது அப்படின்றது அர்த்தம். ஸோ வீட்டுக்கு வெளியில் இங்கே வந்து ஒரு கிளாக் வைஸில் மாடிப்படி இருக்குது அக்னி மூலையில். ஸோ அதோட மாடிப்படிக்கு கீழே ஒரு டாய்லெட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, வழக்கம் போல் உள்ள அமைப்புகளில் வடகிழக்கில் ஹால் கொடுக்கப்பட்டிருக்கு, தென்கிழக்கில் சமையல், தெற்கு பகுதியில் ஸ்டோருக்கு பக்கத்தில் ஒரு பூஜா, தென்மேற்கில் மாஸ்டர் பெட்ரூமு, வடமேற்கில் அடிஷ்னல் பெட்ரூமு, 2 பெட்ரூமுக்கு நடுவில் 2 டாய்லெட் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் தென்மேற்கு பெட்ரூமுக்கு இங்கே அட்டாச் ஆகும், வடமேற்கு பெட்ரூமுக்கு இங்கே அட்டாச் ஆகும் கொடுக்கப்பட்டிருக்கு. பில்டிங்குடைய உள் அமைப்புகள் இதுதான். பில்டிங்குடைய வெளி அமைப்புகள் உள்ள இன்னும் சில அமைப்புகளை பார்க்கலாம். இந்த இடம் வந்து ஒரு ஒழுங்கற்ற இடம் அப்படின்றது மாதிரி ஒரு அளவு கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, தெற்கு பகுதியில் 43.8 வடக்கு பகுதியில் 45.6 கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த வடமேற்கு ஏரியா ஒரு 2 அடியிலிருந்து 3 அடி தூரம் வளர்ந்த அமைப்பில் காண்பிச்சிருக்காங்க. ஓகே, பில்டிங்குடைய வெளிப்புற அளவில் ஸோ வடக்கு பக்கம் ஒரு அடியோ 1.5 அடி தான் செட்பேக் விட்டுருக்கு. மேற்கு பக்கம் இந்த கிராஸ் முழுவதும் செட்பேக் விட்டுருக்கு. தெற்கு பக்கம் செட்பேக் விட்ட மாதிரி காண்பிக்கப்படவில்லை. பட் இருந்தாலும் விண்டோக்கள்லாம் அதில் போடப்பட்டிருக்கு. சரிங்க, இந்த பிளானில் உள்ள குறைகள் நிறைகள் என்னென்ன? வீட்டுடைய உள்ளமைப்பில் hall okay, master bedroom okay, additional bedroom okay, 2 toilet okay, store okay, pooja okay, kitchen okay, இதெல்லாம் உள்ளமைப்புகள் சரியாக இருக்குது. இதில் உள்ள தவறுகள் அப்படின்னா என்னென்ன அப்படின்னா, வடக்கு பக்கம் செட்பேக்கை ரொம்ப குறைவாக விட்டுருக்காங்க. ரொம்ப 2 அடியோ 1.5 அடியோ தான் விட்டுருக்காங்க. ஸோ இது ஒரு முற்றிலும் தவறான அமைப்பு. வடகிழக்கு வெட்டுப்பட்டு ஒரு 14க்கு 18 அளவில் போர்ட்டிகோ போட்டதும் தவறான அமைப்பு. வடகிழக்கு வெட்டுப்பட்டது மட்டும் இல்லை, ஸோ கிச்சன் வீட்டுக்கு வெளியில் வளர்ந்த அமைப்பாக வந்திருக்கு. நீங்கள் வடகிழக்கை கட் பண்ணும் பொழுது ஸோ என்ன விளைவு ஏற்படும், என்ன விளைவு ஏற்படும், நிறைய பேர் ஒரு குழப்பம் இருக்குது. இப்போ புரிஞ்சுக்கிடுங்க, கிச்சன் வீட்டுக்கு வெளியில் அமைச்சிருக்காங்க. ஸோ அப்படி அமைக்கப்பட்ட கிச்சனுக்கு உள்ளேருந்து ஓப்பன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது மிகப்பெரிய தவறான பலனை கொடுக்கக்கூடியது. ஓகே, இந்த பிளானில் கிழக்கு பக்கம் ஒரு 18க்கு 14 போட்டதுனால கிழக்கு பக்கம் எந்த ஒரு ஜன்னலை திறந்தாலும் இவங்களுக்கு வீட்டுக்குள்ளே வெளிச்சம் அப்படின்றது வரவே வராது. ஓகே, இந்த பிளானில் சம்போ, செப்டி டேங்கோ மற்ற அமைப்புகளை பற்றி எதுவும் கொடுக்கப்படலை. ஸோ இந்த மாதிரி வீடுகளில் கண்டிப்பாக செப்டி டேங்க் வீட்டுக்கு உள்பகுதியில் தான் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு வேளை பாதாள சாக்கடையில் இருந்தால் பாதாள சாக்கடையில் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களே, வீட்டுடைய உள் அமைப்புகள் ஏறக்குறைய சரியாக இருந்தாலும் வீட்டுக்கு வெளியில் இவங்க பல விஷயங்களை கவனிக்காமல் விட்டுருக்காங்க. ஸோ வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய அமைப்புகள் பெரும்பாலும் தவறாகவே இருக்குது. உள்ள அமைப்புகளை சரியாக கட்டிக்கிட்டு வெளிப்புற அமைப்புகளை சரியாக வச்சுக்கிடல அப்படின்னா அது எந்த வகையிலையும் அது நமக்கு சப்போர்ட் பண்ணாது. நண்பர்களே, இந்த வரைபடத்தை யூஸ் பண்ணி நாம் ஒரு வீடு கட்ட ட்ரை பண்ணுறோம்னா இது வாஸ்துப்படி ஒர்க் ஆகிறதுக்கு இது தகுதியான வரைபடமா தகுதி இல்லாத வரைபடமா உங்கள் பதிவில் கமெண்டில் வந்து எழுதுங்க. மீண்டும் வேறொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.